Vanavil Timepass இது ஒரு குட்டி சேனல்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னென்னா மூன்று புதிர்கள்.
ஒரு அழகான கிராமம் இருந்துச்சாம். அந்த கிராமத்தில் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரில் அண்ணனும் மிகப்பெரிய பணக்காரனாக இருந்தான். தம்பியோ பரம ஏழையாக இருந்தான். தம்பி ஏழையாக இருந்ததுனால அண்ணன்ட்ட போய் தன்னோட வருமானத்திற்கு ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை தேடி வீட்டிற்கு போகிறான். அண்ணனை பார்த்த தம்பி, அண்ணா அண்ணா எனக்கு உதவி பண்ணு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், அதனால் உன்னோட பசுமாட்டை எனக்கு தந்து உதவி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கேட்குறான். அதுக்கு அண்ணன், நான் உனக்கு ஒரு பசுமாடு தரணுன்னா ஒரு உதவி நீ எனக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு தம்பி என்ன உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு அண்ணனும், என்னுடைய வயலில் நீ ஒரு வருஷம் உழைக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்கிறாரு. தம்பியும் சரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. உடனே பசுவை தம்பிக்கு கொடுத்து விட்றாரு. அண்ணங்கிட்ட ஒத்துக்கொண்டது போல் அண்ணனோட நிலத்துல போய் ஒரு வருஷம் முழுவதும் உழைக்கிறான் தம்பி. ஒரு ஆண்டு முடிந்ததுக்கப்புறம் தம்பி அண்ணனோட வயலுக்கு வேலைக்கு போகலை. மறுநாளே பசுவை திருப்பி கேட்டான் அண்ணன். அதற்கு தம்பியும், ஓராண்டு காலம் உன்னுடைய நிலத்துல உழைச்சிட்டேன் அல்லவா, அதனால் பசு எனக்கு தான் அப்படின்னு சொல்லி தம்பி சொல்கிறாரு. அண்ணனும், ஓராண்டு காலம் நீ என் பசுவிடமிருந்து பால் கறந்து பலனெல்லாம் அனுபவித்துட்டாய், அதனால் நீ என்னோடய வயலில் விவசாயம் பார்த்ததற்கும் பசுமாட்டில் இருந்து வருமானம் பார்த்ததற்கும் சரியாயிட்டு, அதனால் பசுமாடு எனக்கு தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் ஏற்பட்டது. ரெண்டு பேரும் ஒரு மன்னர்கிட்ட போகிறாங்க. மன்னர் அந்த வழக்கை விசாரிக்கிறாரு. விசாரித்த மன்னர் ரெண்டு பேருக்கும் மூணு புதிர்களை கொடுக்குறாரு. அதற்கு யார் சரியாக பதில் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த பசுமாடு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. உடனே முதல் புதிரை சொல்கிறாரு, மனிதனுடைய வயிற்றை நிரப்புவது எது? இரண்டாவது புதிர், மனிதனுக்கு மிக மகிழ்ச்சியை தருவது எது? மூணாவது புதிர், அதிக விரைவாக செல்லக்கூடியது எது அப்படின்னு சொல்லி மூணு புதிர்களை சொல்லிட்டார். இதற்கான விடையை நாளைக்கு வந்து சொல்லுங்கள், யார் சரியாக சொல்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த பசுமாடு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் வீட்டிற்கு வந்து நல்லா சிந்திச்சு முடிவை எடுக்கிறாங்க. மறுநாள் காலையில் மன்னரை போய் சந்திக்கிறாங்க. முதல்ல அண்ணனை கூப்பிட்ட மன்னன் அதற்கான விடையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அண்ணனோ மன்னரை வணங்கிட்டு, ஒரு மனிதனுடைய வயிற்றை நிரப்புவது எது என்று கேட்டீர்கள், அதற்கு சரியான விடை மாமிசம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நல்ல மாமிசத்தை வயிறு நிறையா நம்ம சாப்பிட்டோம்னா வயிறு நிறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். பல மணி நேரத்திற்கு நம்மளுக்கு பசிக்கவே செய்யாது. அதுக்கப்புறம் ரெண்டாவது புதிர் வந்து மனிதனுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதற்கு சரியான விடை பணம். பணம் தான் பெட்டி நிறையா இருக்கும்போது அந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் பணம் குறைய குறைய மகிழ்ச்சியும் குறைய ஆரம்பிச்சிரும்.
அதுக்கப்புறம் மூணாவது புதிர் வந்து அதிவிரைவாக செல்லக்கூடியது எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதற்கு சரியான விடை வேட்டை நாய். வேட்டை நாயானது ரொம்ப வேகமாக ஓடக்கூடிய முயலை கூட துரத்தி பிடிச்சிரும். அதனால் அதுதான் அப்படி வேட்டை நாய் தான் மிக வேகமாக செல்லக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பசுமாடு எனக்கு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு அண்ணன். முட்டாளே, நீ சொன்ன அனைத்தும் தவறான பதில்கள் அப்படின்னு சொல்லிட்டு மன்னருக்கு கோபம் வந்துருச்சு. அடுத்த மன்னர் தம்பியை அழைக்கிறாரு. புதிர்க்கான விடையை சொல் அப்படின்னு சொல்லி தம்பிகிட்ட கேட்குறாரு. தம்பியும் நம் வயிற்றை நிரப்புவது பூமி, பூமி தாயிடமிருந்து தான் நாம் உண்ணக்கூடிய தானியங்களும் கிழங்குகளும் உணவு வகைகளும் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அந்த உணவால் தான் விலங்குகளும் பறவைகளும் வாழ்கின்றன. ரெண்டாவது, ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சிக்கு எது காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதிக மகிழ்ச்சி தரக்கூடியது தூக்கம். தூக்கத்திற்காக விலையுயர்ந்த செல்வத்தை கூட மனிதன் வந்து விட்டு விடுவான். அடுத்து மூணாவதாக அதிவிரைவாக செல்லக்கூடியது எதுன்னு கேட்டீங்க. அதிவிரைவாக செல்லக்கூடியது நம்மளுடைய சிந்தனை ஓட்டம். அது நாம் விரும்பிய போது விரும்பிய இடத்துல கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவையே சரியான விடைகள் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் பாராட்டிட்டு பசுமாடு தம்பிக்கு தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருந்தாரு.
இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அறிவால் எதையும் வெல்லலாம்.